ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் செஞ்சுருக்கேன். பசங்க செய்ய சொன்னாங்கன்ட்டு வேலையோட வேலையை இதையும் நம்ம செஞ்சாச்சு. இப்போ சிம்பிளான மசாலா தான் நம்ம செய்ய போகிறோம், உருளைக்கிழங்கு மசாலா. அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 5 பல் பூண்டை நச்சு போட்டுக்கோங்க. 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்துட்டு நறுக்குன்னு பல்லில் கடிப்படுற மாதிரி இருக்கணும், ரொம்ப வேகக்கூடாது. அதே மாதிரி கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் நல்லா வறுப்பட்டுறணும். காஞ்ச மிளகாய் ஏன் போட்டேனாக்கா வித்தியாசமான ஒரு வாசம் வரும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம எடுத்து அந்த உருளைக்கிழங்கு பூரியோட வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு கொஞ்சம் காரம் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால நான் எப்போதும் கொஞ்சம் காஞ்ச மிளகாயும் போடுவேன். போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க, அப்போ தான் வெங்காயம் வந்துட்டு ரொம்ப வதங்காது. இப்போ 3 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு தோல் நீக்கிட்டு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு இதை கூட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி இது கூட நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொல கொலப்பு வரணுங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நமக்கு மசாலா பூரி மசாலா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவும் நல்லா பிசைஞ்சு ஒரு 1/4 மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் அடிகனமான ஒரு கடாயில் தான் எண்ணெய் சேர்த்து நம்ம எண்ணெயை சூடு பண்ணிடலாம். இது வந்து பூரி கட்டர். இதில் வந்து தான் நான் டக் டக்குன்னு இதை அமுத்தி போட்டுடுறது. தேய்ச்சோன்னா நமக்கு வேலை வந்துட்டு எடுத்துக்கும். காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு டைமுக்கு கிளப்ப முடியாதுங்கிறதுக்காக நான் இதில் டக்குன்னு அமுத்தி போட்டுருவேன். பாருங்கள், நம்ம ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் கொஞ்சம் சுடு தண்ணி உப்பு சேர்த்து தான் நான் அந்த மாவு பிசைஞ்சு 1/4 மணி நேரம் ஊற வச்சேன். பாருங்கள், சூப்பராக புளிச்சு நல்லா உப்பி வருது பாருங்கள் பூரி. நம்ம கடைசி வரைக்குமே நம்ம அப்படியே தான் உப்பு நாப்பிலேயே தான் இருக்கும். கடையிலலாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரியே தான் இருக்கும். கடைசி வரைக்கும் உள்ள மாவை நம்ம எடுத்த வரைக்கும் எல்லாமே உப்பி தான் வந்துச்சு பாருங்கள். பூரி ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பால் சேர்த்து நம்ம மாவை பிசைஞ்சு வைக்கிறதுனால ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சாலே போதும், அதுவே நல்லா உப்பி வந்துடும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.